குறிப்பா இன்றைக்கு திணிக்கப்படக்கூடிய இந்தி திணிப்பை கைவிடணும், இருமொழி கொள்கையை தான் கொண்டு வரணும். அதுதான் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்து செய்தி.
சார் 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 தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லாத ஒரு பிரச்சனையை பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தொடங்கப்பட்ட கட்சிகள் முதல் திமுக எதிர்த்து தான் அரசியல் செய்யணுன்ற நிர்பந்தத்தில் இருக்காங்க.
நான் அதை நான் அதை பற்றிலாம் கவலைப்படலை. என்னுடைய கவலைகளெல்லாம் நாட்டை பற்றி தான், மாநிலத்தை பற்றி தான், மாநிலத்துக்கு உரிமையை நம்ம பெற வேண்டும் என்பதை பற்றி தான் கவலைப்படுறேன்.
சார், இல்லாத பிரச்சனையை தமிழ்நாடு முதலமைச்சர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு மத்திய அரசு சார்பாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்படி ஒரு டீலிமிட்டேஷன்ல நாங்க வந்து எதை பத்தியுமே சொல்லல அப்படின்னு.
இல்லாத பிரச்சனை சொல்லும்போது அதுக்கு நான் பதில் சொல்ல அவசியமே இல்லையே.
சார், நம்ம நிதி
நேற்றைய தினம் நேற்றைய தினம் நடைபெற்ற என்னுடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் இந்தியா கூட்டணியின் சார்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் முன்னிலையில நான் தெளிவாக குறித்து பேசியிருக்கிறேன். மாநிலத்தில் சுயாட்சி வேணும், குறிப்பா இன்றைக்கு திணிக்கப்படக்கூடிய இந்தி திணிப்பை கைவிடணும், இருமொழி கொள்கையை தான் கொண்டு வரணும். அதுதான் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்து செய்தி.
சார் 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 தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லாத ஒரு பிரச்சனையை பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தொடங்கப்பட்ட கட்சிகள் முதல் திமுக எதிர்த்து தான் அரசியல் செய்யணுன்ற நிர்பந்தத்தில் இருக்காங்க.
நான் அதை நான் அதை பற்றிலாம் கவலைப்படலை. என்னுடைய கவலைகளெல்லாம் நாட்டை பற்றி தான், மாநிலத்தை பற்றி தான், மாநிலத்துக்கு உரிமையை நம்ம பெற வேண்டும் என்பதை பற்றி தானே கவலைப்படுறேன்.
சார், இல்லாத பிரச்சனையை தமிழ்நாடு முதலமைச்சர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு மத்திய அரசு சார்பாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்படி ஒரு டீலிமிட்டேஷன்ல நாங்க வந்து எதை பத்தியுமே சொல்லல அப்படின்னு.
இல்லாத பிரச்சனை சொல்லும்போது அதுக்கு நான் பதில் சொல்ல அவசியமே இல்லையே.
சார், நம்ம நிதி வாழ்த்திட்டு இருக்காங்க. நாட்டு மக்களின் பிறந்த நாள் வாழ்த்து செய்தியா என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
நேற்றைய தினம் நேற்றைய தினம் நடைபெற்ற என்னுடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் இந்தியா கூட்டணியின் சார்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் முன்னிலையில நான் தெளிவாக குறித்து பேசியிருக்கிறேன்.